ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by eduquest. இவங்ககிட்ட நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணணும், அந்த அளவுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் சொல்லிக்கும் சொல்லித்தராங்க. அதில் வந்து மூணு கோர்ஸ் இருக்குது: basic, intermediate, advance level marketing. தேவைப்படுறவங்க use பண்ணி பாருங்கள். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க?
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே.
நம் யூடியூப் சேனலில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு நிகழ் காலத்தில் வாழ். ஏனெனில் எதுவும் நிரந்தரம் அல்ல. இந்த உலகத்தில் எதுவும் நிலைத்தது கிடையாது என்பதை நாமெல்லாம் எப்போதாவது கேட்டிருக்கிறோம். ஆனால் அந்த உண்மையை உணர்ந்து கொண்டு நிகழ்காலத்தை வாழ்வது எப்படி என்றுதான் முக்கியம். அதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். எதுவும் நிரந்தரமில்லை என்பதில் உண்மையுணர்வு. இயற்கையின் இயல்பு மாற்றம்தான். நாள், காலம், பருவம், வாழ்க்கை எதுவும் ஒரே மாதிரி இருக்காது. விலங்குகள், மரங்கள், மனிதர்கள் எல்லோருக்கும் பிறப்பு, வளர்ச்சி, முதுமை, இறப்பு என மாற்றம்தான். கடினமான நேரம் என்றும் தொடராது. அதேபோல சந்தோஷமான தருணங்களும் நிலைத்திருக்காது. இந்த நியதி இம்பர்மனன்ஸ் தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மை. துக்கமும் சந்தோஷமும் தற்காலிகம். நாம் துக்கப்பட்ட நேரங்களில் இது நிரந்தரமா என்று நினைத்து மனம் உடைந்து விடுவோம். ஆனால் உண்மையில் அந்த நிலை அவ்வளவுதான். அதே நேரத்தில் நல்ல தருணங்களில் கூட அதை நாமென்றும் தொலைத்து விட மாட்டோம் என்று நினைக்கிறோம். ஆனால் அது கூட மாறிவிடும். மனநிலை, சூழ்நிலை, உடல்நிலை அனைத்தும் ஏதோ ஒரு காலத்தில் மாறும்.
நிகழ்காலத்தின் முக்கியத்துவம்.
கடந்த காலம் மாறிவிட்டது. எதிர்காலம் இன்னும் வரவில்லை. நமக்கு கிடைத்திருக்கும் நேரம் நிகழ்காலம் மட்டும்தான். நிகழ்காலத்தில் முழுமையாக இருக்க முடிந்தால்தான் வாழ்க்கையை முழு அழகில் அனுபவிக்க முடியும். நம் கவனம் கடந்த தவறுகளிலும் எதிர்கால பயங்களிலும் சிக்காமல் தற்போதைய செயல்களில் இருந்தால் மனம் அமைதியடையும். இயற்கையுடன் ஒப்பீடு. மழை வருவது, வறட்சி வந்துவிட்டு போவது, பூக்கள் மலர்ந்து வாடுவது, இதெல்லாம் இயற்கையின் வழக்கமான மாறுபாடுகள். இவை போல நம் வாழ்க்கையும் தொடர்ந்து மாற்றம் அடைகிறது. மன அழுத்தம் குறைக்கும் வழி.
நிலை மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது மன அழுத்தத்தை குறைக்கும் முக்கிய வழி. இப்போது தவறுபடும் பயம், எப்போதும் இதே நிலை தொடரும் என்ற கவலை, இவை மனத்திலிருந்து மறையும். நிகழ்காலத்தில் வாழ பயிற்சி. தினமும் ஐந்து நிமிடம் தியானம் செய்யுங்கள். மூச்சை கவனியுங்கள். அது நிகழ்காலத்தில் மனதை நிறுத்த உதவும். ஒரே நேரத்தில் ஒரே செயலுக்கு மட்டுமே கவனம் செலுத்துங்கள். இப்போது என்ன உணர்கிறேன் என்று அடிக்கடி உங்களை கேளுங்கள். எதிர்பார்ப்புகளை குறைத்து வரும் நேரங்களை சமாதானமாக ஏற்றுக்கொள்ள பயிற்சி செய்யுங்கள். நம் வாழ்க்கையில் பயன்படுத்துவது எப்படி? குடும்பம், வேலை, நண்பர்கள் எல்லாவற்றிலும் நல்ல தருணங்களை சிந்தித்து அனுபவிக்கவும். சிரமம் வந்தால் இது கூட கடந்து போகும் என்று நினைத்து மனம் நிலை பெறவும். எதைப் பற்றியும் நிரந்தரமாக நினைத்து துடிதுடிப்பை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள்.